குடியாத்தத்தில் தலைக்கவசம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்த மயில்வாகனம் IPS. Vellore மாவட்டம் குடியாத்தத்தில் இன்று மாவட்ட கண்காணிப்பாளர் மயில்வாகனம் IPS அவர்கள் தலைக்கவசம் குறித்த விழிப்புணர்வு பேரணி துவக்கி வைத்து பின்பு காந்தி நகரில் உள்ள போக்குவரத்து காவல் நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து உரையாற்றினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் KVR.
மாவட்டம்.
இதில் வந்து ஸ்டேட் ஹைவே இருக்குது, நேஷனல் ஹைவே இருக்குது.
எல்லா roads, state highway, national highway, other district roads, major roads, இதெல்லாம் வில்லேஜ் ரோட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதே போல் நான் ஃபேட்டல் ஆக்சிடென்ட் அப்படிம்பாங்க, அது சிறிய பெரிய 180 நடந்தது. இது வரைக்கும் 700 வழக்குகள் இந்த வரைக்கும் நடந்திருக்கு. அப்போ slight increase in number of cases இதெல்லாம் நான் ஃபேட்டலில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக தான் நிறைய விழிப்புணர்வு கொடுக்குறோம். இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து
சார், நீங்க சொல்றீங்க காஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் எதனால சார் அதிகமாகுது?
அதுதான் நானே சொல்ல வரேன். ஸோ விபத்தை பொறுத்த வரைக்கும் மூணு முக்கியமான விஷயங்கள் அதை தீர்மானிக்கிறது.
சொல்லி முடிச்சுட்டு அப்புறமா கொஸ்டின்.
ஒன்று ரோடு இன்ஜினியரிங். ரோடு இன்ஜினியரிங்கில் இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உலகத்தரமான கட்டமைப்பு ரோடுகள் எல்லாத்துலேயும் நல்லா இருக்குது. சில இடங்கள்ல சாலைகள் வந்து கல்வெட்டு நடக்கும்போது அந்த இடத்துல அதுக்கான பைபாஸ் கொடுத்து பண்ணிட்டு இருக்கு. அதை தவிர மற்ற இடங்கள்ல ரோடு போட்ட பிறகு அதில் ஏதாச்சும் இன்ஜினியரிங் டெஃபெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை அப்பப்போ நடக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் லெவல் கலெக்டர்.